அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா
இந்த மாதிரி லுச்சா பையெல்லாம் விடாத.
யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
இப்படி எல்லாம் பேசாதீங்க சார்.
கரெக்டா, உங்ககிட்ட அசிங்கமா தான் பேசணும்.
என்ன அசிங்கமா இல்ல?
இல்ல இல்ல இல்ல.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி
எந்த பயனும் இல்ல.
தளபதி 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 தளபதி.
ஏற்கனவே அவனுங்க நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க.
ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது.
நக்கலு.
அது சரிடா, கொள்க தளபதி தளபதி.
வேணா, எனக்கு கோபம் வராது.
ஓஹோ, கோவம் வந்துச்சுன்னா
வராதுன்னு சொல்லலை, அப்புறம் ஏன் அதை எதிர்பார்க்கறீங்க?
எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே.
இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு போ.
டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
ஆமாங்க.
சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லு.
டேய் போடா, சொன்னா கேளு. டேய் சொன்னா கேளு.
I want
புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே.
என்ன பேசுற நீ?
சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன்.
அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு.
ஒரு மானை, ஒரு காட்டு அருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
அப்படி கத்தாதியடா.
மத்த கட்சியில எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கணும், மத்தத கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்.
அப்படியாங்கய்யா?
ஆனா இங்க தண்ணி கூட குடிக்காம தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுதான் ஒரு உண்மையான கூட்டம்.
அப்படியா?
எந்த மாவட்டத்துக்கு சென்ற மாவட்டத்துக்கு சென்றாலும்
எங்க ஒருக்கா சொல்லு.
மாவட்டத்துக்கு சென்ற மாவட்டத்துக்கு சென்ற
மர்க்கா மர்க்கா சொல்லு.
எந்த மாவட்டத்துக்கு சென்ற மாவட்டத்துக்கு சென்றாலும்
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர், அறுநூத்தி எண்பது பேர்.
தமிழ கொல்றானே.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர், அறுநூத்தி எண்பது பேர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிறீங்க. நீங்க பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.